நாமக்கல்லில் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் செயல்பட்டு வரும் இலவச நீட் பயிற்சி மையத்தில் பயின்று வரும் மாணவ மாணவிகளிடம் மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கலந்துரையாடினார். அப்போது இதுபோன்ற நீட் தேர்வு மையங்கள் இலவசமாக பயிற்சிகளை வழங்குவதன் மூலம் ஏழை எளிய மாணவிகளின் மருத்துவராகும் கனவு நனவாகி வருகிறது என்றார். வருகின்ற இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு வளர்ச்சியடைந்த பாரதம் என்பதை பிரதமர் திரு நரேந்திர மோடியின் அரசு இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகிறது. அதற்கு மாணவ மாணவிகள், இளம் தலைமுறையினர் நன்கு கல்வி கற்று வாழ்க்கையில் முன்னேறி இந்த நாட்டிற்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் கேட்டுக்கொண்டார்.
நீட்டில் அதிகமாக பாஸ் செய்து கொண்டிருக்கிறாங்க நம்மளுடைய ஏழை மாணவர்கள். அதுவும் அரசு பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு அதிமுக தலைமையில் இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து மாணவர்கள் எல்லாரும் மருத்துவர்களாக வேண்டும் உயரிய நோக்கத்தோடு நாம செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் அண்ணல் அம்பேத்கரின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற சமத்துவ நாள் விழாவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் திருமதி ச உமா ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஏழு பயனாளிகளுக்கு எட்டு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக தலைமையுரையாற்றி பேசிய மாவட்ட ஆட்சியர் திருமதி ச உமா, ஏழை எளிய குழந்தைகள் பசியின்றி நல்ல முறையில் கல்வி கற்க முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கல்வி கற்க வறுமை ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்பதற்காக மாணவ மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கல்வி உதவித்தொகை போன்றவை வழங்கப்பட்டு வருகிறது என்றார். புதுமை பெண் திட்டத்தில் மாநிலத்திலேயே சுமார் பதினான்காயிரம் மாணவிகள் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டத்தில் சுமார் பதினைந்தாயிரம் மாணவர்களுடன் நாமக்கல் மாவட்டம் முதலிடம் வகிக்கிறது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். நமது நாட்டில் விவசாய தொழிலை மேம்படுத்தி வேளாண் பொருட்களின் உற்பத்தியை அதிகப்படுத்த மத்திய மாநில அரசு துறைகள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. அரசு மற்றும் தனியார் வேளாண்மை கல்லூரிகளில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் தமது கல்லூரி படிப்பின் ஒரு பகுதியாக கிராமப்புற அனுபவ பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரம் பகுதியில் கிராமப்புற அனுபவ பயிற்சி திட்டத்தின் கீழ் இளநிலை வேளாண்மை பட்டப்படிப்பு நான்காம் ஆண்டு பயின்று வரும் மாணவ மாணவிகள் விவசாயிகளுக்கு வேளாண் தொழில்நுட்பங்களை அவர்களது இருப்பிடங்களுக்கு நேரில் சென்று வழங்கினர். இதுபோன்ற புதிய தொழில்நுட்பங்களை தாங்கள் அறிந்து கொண்டது தங்கள் வேளாண் பணிகளுக்கு பெரிதும் உறுதுணையாக இருக்கும் என புதுச்சத்திரம் பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
என்னோட பேர் வந்து ராஜசேகர். திப்பகாவட்டி கிராமம். இந்த பகுதியில் வந்து விவசாயம் நிலக்கடலை, மரவள்ளி கிழங்கு, முத்துசோளம், தட்டைப்பயிறு விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம். தேவையான பூச்சிக்கொல்லி உரங்கள் எப்படி வாங்கணும்னு கல்லூரி மாணவிகள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அது ஆன்லைன் மூலமாகவும் ஆர்டர் பண்ணி வாங்கலாமாங்கிறது எங்களுக்கு இப்போ தான் தெரிய வருது.
என் பேர் ராஷ்மி. நான் வேளாண்மை கல்லூரியில் இறுதியாண்டு படிச்சுட்டு இருக்கேன். கிராமப்புற அனுபவ பயிற்சி ஃபார்மர்ஸுக்கு இருக்க டெக்னாலஜிலாம் சொல்லுவோம். அவங்கக்கிட்டேருந்து நாங்கள் நிறைய கற்றுப்போம். நாளைக்கு ஃபீல்டு ஆஃபீஸராகவோ இல்லை அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராகவோ நாங்கள் போனோம் அப்படின்னா ஃபார்மர்ஸோட பிரச்சனை என்ன அதெல்லாம் முன்னுக்கூட்டியே தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
நாமக்கல் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் திருமதி ச உமா தலைமையில் காலநிலை மாற்றம் குறித்த திறன் மேம்பாட்டு பயிற்சி நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலர்களுக்கு மஞ்சப்பைகளை வழங்கி விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வெளியிட்டார். அப்போது கூறிய அவர், மாவட்டத்தில் ஊரக வளர்ச்சித்துறை சார்பில் இயற்கையை பாதுகாக்கும் வகையில் பசுமை பரப்பை அதிகரித்திட மரக்கன்றுகள் நட்டு பராமரித்தல், குட்டைகள் அமைத்தல், மழைநீர் சேகரிப்பு தொட்டிகள் அமைத்தல், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதியளிப்பு திட்டத்தின் கீழ் தடுப்பணைகள் கட்டுதல் உள்ளிட்ட பல்வேறு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்றார். நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் உள்ள செங்கரை அரசு பழங்குடியினர் உண்டி உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் மாவட்ட ஆட்சியர் திருமதி ச உமா, சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் கு பொன்னுசாமி ஆகியோர் தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் இருநூற்று பனிரெண்டு பயனாளிகளுக்கு எழுபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான வெற்று வில்வித்தை சாம்பியன்ஷிப் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து போட்டியில் வெற்றி பெற்ற ஏழு பேர் ஆசிய அளவில் நடைபெறும் வெற்று வில்வித்தை போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டனர். ராசிபுரம் பள்ளி வளாகம் ஒன்றில் இந்திய பேர்போ சங்கத்தின் அனுமதியுடன் தமிழ்நாடு பேர்போ சங்கம் சார்பில் தேசிய அளவிலான வெற்று will championship இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போட்டிகள் கடந்த இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெற்றன. இதில் மகாராஷ்டிரா, ஆந்திரா, தமிழ்நாடு ஆகிய மாநிலங்களிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட வில்வித்தை வீரர் வீராங்கனைகள் கலந்து கொண்டு மூன்று பிரிவுகளாக போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டியில் வெற்றி பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த சாமுவேல், சஞ்சய், கண்ணன், பால் டேனியல், திருலோகச்சந்திரன், ஆந்திர மாநிலத்தைச் சேர்ந்த ஆதித்யா, மகாராஷ்டிராவைச் சேர்ந்த ஹர்ஷலதா ஆகிய ஏழு பேர் ஜூலை மாதம் தாய்லாந்தின் பாங்காக் நகரில் நடைபெறும் ஆசிய அளவிலான வெற்று வில்வித்தை போட்டியில் விளையாட உள்ளனர்.